ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா பட்ஜெட்ல அவ்வளவா யாருக்குமே தெரியாத ஒரு ஹிடன் ஸ்பாட்டை தான் பார்க்க போறோம். இங்க எங்க பார்த்தாலும் தண்ணி தான் ஓடும், ரொம்ப கிளீனா இருக்கும். மதுரையில இருந்து வெறும் இருநூறு கிலோமீட்டர் தான். இங்க ஜீப் ரைடு ரொம்பவே ஃபேமஸ். அது மட்டும் இல்ல, இங்க தேர்ட்டி த்ரீன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அப்படியே பாக்குறதுக்கு வால்பேப்பர்ல வைக்கிற ஒரு போட்டோ மாதிரியே இருக்கும். இவ்வளவு நாள் எங்கடா இந்த ஊரை ஒளிச்சு வச்சிருந்தீங்க, இது தெரியாம ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போய் காசை வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணுச்சு. எங்க திரும்பி பார்த்தாலும் ஃபால்ஸ் தான். இந்த ஊரு பேரு மாங்குளம். இந்த ஊரு கேரளால இடுக்கி மாவட்டத்துக்குள்ள தான் இருக்கு. இந்த ஊருக்கு போற வழியிலேயே ஃபால்ஸ், ரிவர், எஸ்டேட்னு ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு. மூணாறு, கொடைக்கானல்லாம் பயங்கர கிரௌடா இருக்கும். ஆனா இங்க கிரௌடே இருக்காது. ஏன்னா இந்த ஊரை பத்தி யாருக்குமே அவ்வளவா தெரியாது. அழகான காட்டேஜை புக் பண்ணி டிஜே, ஃபயர் கேம்ப்னு செம்மையா என்ஜாய் பண்ணிருக்கிறோம். புதுசு புதுசா நிறைய இடங்கள் பார்த்திருக்கோம். இங்க ஃபேமஸான யானை குளத்துக்கும் நாங்க போயிட்டு வந்திருக்கோம். ரீசெண்டா ட்ரெண்டான இந்த யானை குளத்துல நீங்க காட்டு யானைகளை நேர்ல பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். மாங்குளம் போகணும் அப்படின்னாலே நீங்க மூணாறு போய் தான் போகணும். மூணாறுல இருந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் மாங்குளம். கேரளா மாங்குளத்தை தான் இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். மூணாறுல இருந்து மாங்குளம் போற வழியில ஒரு ஒன்பதாவது கிலோமீட்டர்ல தான் அட்டுக்காடுன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. செம்ம வியூவா இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் லெஃப்ட் திரும்பி தான் உள்ள போகணும். நீங்க போனாலே இந்த வாட்டர் ஃபால்ஸ் கண்ணுக்கு தெரியும். அப்படியே நேரா போனீங்கன்னா இந்த ரோடு நேரா அந்த வாட்டர் ஃபால்ஸ்ல தான் கொண்டு போய் விடும். இந்த வாட்டர் ஃபால்ஸா பாத்துக்கிட்டே சாப்பிடுறதுக்கு இங்க ஒரு ரெஸ்டாரண்டும் இருக்கு. இங்க இருந்து வியூ பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ்ல இதுவும் ஒண்ணு. இந்த மாதிரி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் நம்ம பார்க்க போறோம். நீங்க பைக்ல போனாலும் சரி, இல்ல கார்ல போனாலும் சரி, இந்த வாட்டர் ஃபால்ஸ் கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்ததா கரடிப்பாரா அப்படின்னு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அட்டுக்காடு வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடலாம். மாங்குளம் போற வழியிலேயே நிறைய வியூ பாயிண்ட் இருக்கு, ஃபால்ஸ் இருக்கு. பட் டைம் பத்தாது வீடியோக்கு. இப்ப நம்ம மாங்குளம் வந்துட்டோம். வந்துட்டு இப்ப ஹோட்டல்ல சாப்பிட போறோம். ஒரு ஆளுக்கு நூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம இங்க சாப்பிட்டுருக்கோம். சன் மவுண்ட்னு ஒரு காட்டேஜ் புக் பண்ணிருக்கிறோம். இந்த காட்டேஜ்ல தான் நம்ம இன்னைக்கு ஸ்டே பண்ண போறோம். இப்ப ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஜீப் சஃபாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மூணு பெட்ரூம் இருக்கு, அப்புறம் ஹால், கிச்சன் இருக்கு. கிச்சன்ல கேஸ் கனெக்ஷனோட வந்துரும். நாங்க மொத்தமா ஒன்பது பேர் இந்த ஜீப்பை வந்து புக் பண்ணிருக்கிறோம். மொத்தம் மூவாயிரம் ரூபாய். அதை நாங்க முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் ஒரு ஆளுக்குன்னு நாங்க ஷேர் பண்ணிருக்கிறோம். மொத்தமே நாலு மணி நேரம் இந்த ஜீப் ரைட் நமக்கு இருக்கும். இதுல நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். இம்பார்ட்டன்டான விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். இந்த ரிவர் கிராசிங்கை நீங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம தேர்ட்டி த்ரீ வாட்டர் ஃபால்ஸ் போவோம். பைக்ல போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. வர்ற ரோடெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். அதனால நீங்க ஜீப்லயே போயிடுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே வால்பேப்பர்ல வைக்கிற மாதிரியே சூப்பரா இருக்கும். முப்பத்தி மூணு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான்னு கேட்டுறாதீங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேரே பாத்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தான். பாத்தீங்கன்னா நான் நிறைய வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வாட்டர் ஃபால்ஸ் இதுதாங்க. ரொம்ப ஹைட் இல்ல, நிறைய தண்ணி வர போறது இல்ல, ஆனா பாக்குறதுக்கு ரொம்பவே அற்புதமான வாட்டர் ஃபால்ஸ்னா இதுதான். நீங்களே பாருங்களேன்.
இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல மேல இன்னும் ரெண்டு இடம் இருக்கு, ரெண்டு ஃபால்ஸ் இருக்கு. அதுல நீங்க குளிக்கலாம். அப்படியே இந்த வழியா நீங்க ஏறி போனீங்கன்னா அங்க போயிட்டு நீங்க ஜாலியா குளிக்கலாம். நாங்க போகும்போது அவ்வளவா யாரும் இல்ல, ஒரு நாலு ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க. பட் எங்களுக்கு அப்புறமா நிறைய பேர் இந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டாங்க. நீங்க வீடியோல பாக்குறத விட நேர்ல போய் பாத்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. வீடியோல எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்ததான் நம்ம பெரும்பங்குத்து அப்படின்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அதை பாக்குறதுக்காக போறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஒரு பத்து ரூபாய் என்ட்ரி டிக்கெட் நம்ம கட்டி தான் போகணும். இந்த ஃபால்ஸ்ல மட்டும் நமக்கு குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஜஸ்ட் இந்த ஃபால்ஸ் நம்மளால பார்க்க தான் முடியும். போற வழியிலேயே நிறைய கடைகள்லாம் இருக்கும். அங்க விதவிதமா நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கு, நீங்க வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே இந்த படியில இறங்கி நடந்து போனோம்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கும். காட்டுக்குள்ள அந்த மலைக்கு மேல இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். நான் நிறைய ஊர்கள்ல போயிருக்கேன். ஜீப் ரைடுன்னு சொல்லி கூட்டிட்டு போய் தார் ரோட்லயே கூட்டு போய் சுத்தி காமிப்பாங்க. பட் இந்த ஜீப் ரைடு அப்படி கிடையாதுங்க. நமக்கு ஃபுல்லாமே ஆஃப் ரோடு நிறைய வரும். ரொம்ப கஷ்டமான ரோட்ல அந்த ஜீப் வந்து ஏறி இறங்கி போகும்போது ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஜீப் ரைடுக்கு மட்டுமே நான் தனியா ஒரு வீடியோ போடுறேன். அது எப்படி இருக்குன்னு ஃபுல்லா நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. மேல லிங்க் வரும், அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். ஜீப் ரைடை புக் பண்ணாம இந்த மாங்குளத்துல தயவு செய்து ஸ்டே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாங்குளத்துக்கே ஜீப் ரைடு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு மூங்கில் வீடு, அதுவும் பழங்குடியினரோட ஒரு வீடு. இப்ப அந்த வீட்டை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஒரு வீடை மட்டும் நம்ம பாக்குறதுக்காக நம்ம கேட்டிருக்கோம். இந்த பழங்குடியின மக்கள் காட்டுல என்னென்ன விஷயங்கள் கிடைக்குதோ அதை இந்த கல்லுல வந்து வைக்கிறது வழக்கமா அவங்க வச்சிருக்காங்க. ஏலக்காய் பறிச்சாங்கன்னா முதல்ல பறிக்கிற ஏலக்காவை இந்த கல்லுல வச்சிருவாங்க. இது வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு புதுசா கட்டி கொடுத்திருக்க வீடு. ஆனா நைட் ஆனா இந்த வீடுகள்ல அவங்க தூங்குறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாறை இருக்கு பாத்தீங்களா, அதுல மேல சின்ன செட்டு மாதிரி போட்டிருக்கு, அங்கதான் படுத்து அவங்க தூங்குவாங்களாம். அவங்களோட கிராமங்கள்ல உள்ள வீடுகள்லாம் பார்த்திருந்தோம். நிறைய மண் வீடுகளும் கூட அங்க இருக்கு. வன விலங்குகள் அதிகமா நடமாடக்கூடிய பகுதியில தான் அவங்க குடியிருக்கவே செய்யறாங்க. சோ அங்க ஜீப்ல போறதும் நம்ம நடந்து போறதும் ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கு. பழங்குடி மக்கள்ல ஒருத்தர் நம்ம பேசி பார்த்திருந்தோம். நல்லா பேசியிருந்தாரு அவரு.
சிக்கனங்குடி.
சிக்கனங்குடி.
ஆ,
இங்க எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, வசிக்கிறாங்க?
இவரை தொண்ணூற்றி ஏழு இல்லை, எல்லாரும் வேலைக்கு தான் போகிறோம். ஆனால் வசதி குறவு. தோட்ட வேலைக்கு போகிறோம், காய் எடுக்கிறதுக்கு, ஆனால் காடு வீசுறதுக்கு, ஈத்த காடு வெட்டும் போகிறோம். அண்ணா வேலை தான்.
பேசி பார்க்கும்போது ரொம்ப பாசமான மக்களா தெரியுறாங்க. இப்ப நீங்க பாக்குறது தான் கொளியால குத்து வாட்டர் ஃபால்ஸ். இப்ப நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போறது இல்ல. பட் இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து செக் டேம் அப்படின்னு ஒரு சின்ன பிளேஸ் இருக்கு. நம்ம அதை தான் பாத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப சில்லுன்னு கிளீன் வாட்டரா இருக்கும். நீங்க பசங்களாவும் சரி ஃபேமிலியாவும் போய் என்ஜாய் பண்றதுக்கு சூப்பரான ஸ்பாட்.
நான் இங்கே ஜீப் சவாரி வச்சுருக்கேன். மாங்குளம் வந்தீங்கன்னா ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக எப்படி வேணால் வந்துக்கோங்க. இங்கே இடம் எல்லாம் நான் சுற்றி பார்க்க காமிக்கிறேன்.
சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஜீப் அண்ணா செம்மையா டிரைவ் பண்ணாருங்க. அந்த டேர்னிங் எல்லாம் எங்களுக்கு அள்ளு விட்டுருச்சு. அப்படியே எல்லாரும் பயந்து கத்திட்டு இருந்தாங்க. சோ அந்த அழகா சூப்பரா ஓட்டினாரு. ஒரே ஒரு ஜீப் போற அளவுக்கு தான் இடம் இருக்கு. செம்ம த்ரில்லிங்கா அந்த காட்டுக்குள்ள அவங்க டிரைவ் பண்ணாங்க. நான் தனியா ஒரு வீடியோ போடுறேன், அதுல உங்களுக்கு டீடைலா தெரியும். ஜீப் ரைட் எல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமா நம்மள யானை குளத்துல இறக்கி விட்டுருவாங்க. இந்த இடத்த நீங்க ரீல்ஸ்ல நிறைய பார்த்திருப்பீங்க. இப்போ யானை குளத்துல யானையெல்லாம் வந்துருச்சு, பார்க்க போறோம். அங்க பாருங்க.
அஞ்சு மணிக்கு மேல இங்க வந்து யாரும் விளையாட மாட்டாங்க. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாம் அந்த யானையை பாக்குறதுக்காக ஒரு ஓரமா நிப்பாங்க. உள்ள யாரும் இறங்கி போயிடக்கூடாது, அது ஃபாரஸ்டோட உத்தரவு. ஆர்வ கோளாறுல நீங்க உள்ள இறங்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் ஃபைன் போட்டுருவாங்க. மக்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமா இங்க வந்து அமைதியா பாத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பாத்துட்டு போங்க, சூப்பரா இருக்கும் இந்த இடம் எல்லாமே. இந்த இடம் தான் கடைசி ஸ்பாட் நமக்கு. அப்புறமா ஜீப் டிரைவர் நம்மளை கொண்டு போய் காட்டேஜ்ல போய் இறக்கி விட்டுருவாரு. ரூமுக்கு வந்ததுமே கேம்ப் ஃபயர் அப்புறம் டிஜே மியூசிக்னு போட்டு நம்ம செம்மையா என்ஜாய் பண்ண போறோம். இது எல்லாமே இந்த காட்டேஜ்ல அவைலபிளா இருக்கு. மூணாறு போனீங்கன்னா உங்களுக்கு கேம்ப் ஃபயர் எல்லாம் போட விட மாட்டாங்க. பட் இந்த இடத்துல கேம்ப் ஃபயர் நீங்க தாராளமா போட்டுக்கலாம். டின்னருக்கு சாப்பாடெல்லாம் இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. தாராளமா ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் செலவு பண்ணி நாங்க சாப்பிட்டுருக்கோம். தூங்கி முழிச்சதும் காட்டேஜ் பக்கத்துலயே நீங்க அந்த மவுண்டன் வியூ பாப்பீங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். நம்ம காட்டேஜ் வியூமே பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அந்த சுத்திலும் கார்டன் தான் இருக்கும். அங்க பறவைங்களோட சத்தமா இருக்கும், கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும். காலையில ஒரு ஆறு மணிக்கு நீங்க எந்திரிச்சு கண்டிப்பா இதை பாருங்க. நீங்க கப்பல்ஸா வந்தாலும் சரி, இல்ல ஃபேமிலியா வந்தாலும் சரி, இந்த இடங்கள்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கலாம். பாக்குறதுக்கு நிறைய பூக்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்ப நம்ம டீ குடிக்க போறோம். டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப தூரம்லாம் போக வேண்டியது இல்லை. அந்த இருக்கு பாருங்க, அதான் நம்ம காட்டேஜ். இங்கனக்குள்ளேயே டீ கடை வந்துடும். ஸோ இங்க தான் நம்ம சாப்பிட போறோம். டீ பத்து ரூபாய் தான், போண்டாவும் பத்து ரூபாய் தான். எல்லாமே ரேட்டு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும்.
நான் சாதாரண ஒரு பஸ் ஸ்டாப்ல தான் இருக்கேன். இங்க வந்து பொதுமக்கள் எல்லாம் பஸ் ஏறி போற ஒரு பஸ் ஸ்டாப் தான் இது. இப்போ இதுவே இவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இது பின்னாடி பாருங்க, நல்லா ரிவர் சூப்பரா போயிட்டு இருக்கு. நல்லா குளிச்சு நான் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
இந்த பஸ் ஸ்டாப்போட பேரு குவைத் சிட்டி. பேரே வித்தியாசமா இருக்குல்ல. அப்படியே இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல ஒரு டீ கடை இருக்கு. அங்க இருந்து ஒரு டீ வாங்கி இங்க இருந்து நம்ம குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டீ குடிச்சா கூட இந்த மாதிரி லொகேஷன்ல குடிக்கிறோம் பாத்தீங்களா, செம்மங்க. நம்ம சன் மவுண்ட் ஹோம் ஸ்டேவோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹோம் ஸ்டேல இருந்து அப்படியே இறங்கி நடந்து போனீங்கன்னா ரிவருங்க. ரிவருக்கு பக்கத்துலயே நம்ம ஹோம் ஸ்டே இருக்கு. நடந்து போற பாதையுமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ரொம்ப பசுமையா அழகா இருக்கும். சன் மவுண்ட் ஹோம் ஸ்டேவோட நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா டைரக்டா ஓனரை கான்டாக்ட் பண்ணியே நீங்க புக் பண்ணிருங்க. இப்போ காலையில ஒன்பது மணிக்கு குளிக்கிறதுக்காக நம்ம இந்த ரிவருக்கு வந்திருக்கோம். நீங்களும் இங்க ஸ்டே பண்ணீங்கன்னா இந்த ரிவர்ல குளிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா கிளீனா இருக்கும். இந்த ரிவரோட பேரு நல்ல தண்ணி. என்னடா தமிழ் பேரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த பக்கம் நிறைய தமிழ் பேர்கள் இருக்கு. ஒருவேளை இது முன்னாடி தமிழ் பகுதியா இருந்திருக்கலாம்.
இப்ப நம்ம காட்டேஜ்ல இருந்து அப்படியே இறங்கி வந்தோம் பாத்தீங்களா. இங்க இறங்கி வந்த உடனே இந்த ரிவர் தான் இருக்கும். நீங்க அழகா இங்க வந்து நீங்க குளிக்கலாம். இந்த இடம் பேர் வந்து குவைத் சிட்டின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் யானைலாம் நடமாடக்கூடிய பகுதி தான். இங்க தண்ணி ரொம்பவே சில்லுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நீங்க நல்லா ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கலாம். காலையில நீங்க வந்து அங்க ஷவர்லயும் காட்டேஜ்ல குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இங்கேயே வந்து நீங்க தண்ணியில குளிக்கலாம். இங்க எப்பவுமே தண்ணி வருங்க. ஸோ உங்களோட மூமெண்ட் ஃபுல்லாமே இந்த காட்டேஜ் நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிவர் சைடு இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெனிஃபிட். இங்க வந்து ரிவரை நம்ம பார்த்துக்கிட்டே உட்காரலாம். நான் ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று காமிச்சேன் பாத்தீங்களா, அங்கேயும் நம்ம இந்த ரிவர் எல்லாம் பார்த்துட்டே உட்காரலாம். இங்கேயும் யானை வரும். அது மட்டும் இல்ல, நீங்க எங்கேயும் நல்லா குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நீங்க ஃபேமிலியா வந்தாலும் சரி, இல்ல ஃப்ரெண்ட்ஸா வந்தாலும் சரி, இது குளிக்கிறதுக்கு ஒரு சேஃபான பகுதி தான்.
நேத்து நைட்டு ஆனைக்குளத்துல யானை பார்த்த அதே இடத்துல மறுபடியும் ரெண்டு யானை காட்டுல இருந்து இறங்கி இருக்குன்னு சொன்னாங்க. சோ அதை பாக்குறதுக்காக நாங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். உடனே நாங்க கொஞ்சம் லேட்டா போயிட்டோம். ஏன்னா முன்னாடி ஆறு ஏழு யானை இருந்துச்சாம். பட் இப்போ வந்து ரெண்டு யானை தான் இருக்கு. அதுவும் இப்போ காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். நைட்டும் யானையை பாக்குறது, பகல்லையும் யானையை பாக்குறது அப்படின்றது இங்க உள்ள ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். எப்போல்லாம் இந்த இடத்துக்கு யானை நிக்குதோ அப்பெல்லாம் நம்மளோட காட்டேஜோட ஓனர் வந்து நமக்கு அலர்ட் பண்ணுவாரு. சோ அவர் சொல்லிட்டாருன்னா உடனே நீங்க என்ன வெஹிக்கிள் இருக்கோ அதை பிடிச்சு இந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு நீங்க வந்துருங்க. யானை வந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் இங்கதான் நிக்கும். இந்த ஆனக்குளம் அப்படின்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம சவுத் இந்தியாலேயே இந்த மாதிரி யானையை பாக்குறதுக்கு ஒரு ஸ்பாட் வந்து எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கு. ஆப்போசிட்ல கடைகள் நிறைய இருக்கும். அங்க சாப்பிட்டுட்டே கூட நீங்க இந்த யானையெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்ப ரூமுக்கு வந்துட்டோம். ரூம்ல ஹால் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அடுத்ததா பெட்ரூம் ரொம்ப ஸ்பேசியஸா சூப்பரா இருக்கும். கிச்சன்ல எல்லா ஐட்டமுமே இருக்கும். த்ரீ பெட்ரூம் காட்டேஜ் தான். காலையில பதினோரு மணிக்கு நம்ம ரூமை செக் அவுட் பண்ணிட்டு நம்ம பார்க்க போற மொதல் பிளேஸ் பாத்தீங்கன்னா ஹேங்கிங் பிரிட்ஜ் தான். இது நம்ம காட்டேஜ்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த இடத்துக்கு எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸுமே கிடையாது. டோட்டலாவே ஃப்ரீ தான். இங்க இருந்து நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். அப்புறமா இந்த கேபிள் பிரிட்ஜ்ல நீங்க நடந்து போகும்போது அது ரொம்ப ஷேக் ஆகும். அப்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் அங்க நிக்கிறது. கேபிள் பிரிட்ஜை பார்த்துட்டு மறுபடியும் நம்ம மாங்குளம் போக போறோம். மாங்குளத்துல சிட்டிக்குள்ள போயிட்டு நம்ம சாப்பிட போறோம். நேத்து நைட்டே நம்ம காட்டேஜ்ல ஹெவியா நான்வெஜ் சாப்பிட்டோம். சோ நான் அதனால இப்போ பிரேக்ஃபாஸ்ட்ல சிம்பிளா நாங்க பழம்புரியும் ஒரு டீயும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு நேரா நம்ம மூணாறு போயிட்டு இருக்கோம். போற வழியிலேயே லட்சுமி எஸ்டேட்னு வரும். அந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது ஃபுல்லாமே லட்சுமி எஸ்டேட் தான். இந்த அழகான சீனரிஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு நேரா நம்ம மூணாறு போறோம். மூணாறுல சாப்பிடுறதுக்கு ஒரு நல்ல கடையை தேடினோம். அப்ப எல்லார்ட்டையும் கேட்கும் போது இந்த ஹோட்டல் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கடையை காமிச்சாங்க. உண்மையிலேயே கிருஷ்ணா ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனா பிரியாணி அந்த அளவு டேஸ்ட் இல்ல. பட் வந்து இங்க ஃபிஷ் ஃப்ரையா இருக்கட்டும், அந்த சிக்கனா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. பொன்னி அரிசி சாப்பாடு இங்க தான் கிடைக்கும். சோ நாங்க போன மான்குளத்துல எல்லாம் அரிசி சாப்பாடே எங்களுக்கு கிடைக்கல. பட் இங்க கிடைச்சது ரொம்ப டேஸ்டாவும் இருந்துச்சு. ஐல மீனும் அந்த புளிச்சேரி குழம்பும் டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் தான் இருக்கு. ஆனா நாங்க ரொம்ப திருப்தியாவே சாப்பிட்டிருக்கோம். நீங்களும் இங்க போனீங்கன்னா கண்டிப்பா சாப்பிட்டு தான் வரணும். என்னென்ன ரேட்டுன்னு ஃபுல்லா டீட்டெயிலா நான் இதுலயே போட்டிருக்கேன். இதை நீங்க பார்த்துட்டு நீங்க என்னென்ன சாப்பிடணுமோ அதை நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்றதுனால நிறைய கூட்டம் இருக்கு. ஸோ நீங்க வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, சாப்பிடாம வந்துடாதீங்க. மூணாறு வரைய வந்துட்டோம். சரி, இந்த ரோஸ் கார்டனை பாத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் என்ட்ரி டிக்கெட் கொடுத்துட்டு ரோஸ் கார்டனுக்கு வந்துட்டோம். ரோஸ் கார்டன் எல்லாம் பார்த்துட்டு போற வழியிலேயே இந்த மாதிரி நிறைய வியூ பாயிண்ட் இருக்கும். அதெல்லாம் நீங்க நிப்பாட்டி பொறுமையா பார்த்துக்கிட்டே வாங்க. இதுக்காகத்தான் நம்ம இந்த மதியத்துல இருந்து சாயந்தரம் வரையும் செலவு பண்ண போறோம். மூணாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிரௌடா இருக்கும். நீங்க எந்த பிளேஸ் போனாலும் அங்க ஆள் நிறைய நிப்பாங்க உங்களுக்கு முன்னாடி வந்து. பட் வந்து மாங்குளத்துல அப்படி இருக்காது.
மூணார்ல இருந்து போடிமெட்டு போற வழியிலேயே நிறைய பிளேஸ் இருக்கு. கிட்டத்தட்ட மூணார்ல இருக்கிற ஐம்பது சதவீத பிளேஸ் வந்து இங்கதான் இருக்கு. நீங்க போற வழியிலேயே நிறைய பிளேஸை நீங்க பாத்துக்கிட்டே போலாம். அடுத்த ஸ்பாட்டு பெரிய கனல்னு ஒரு நல்ல ஊரு. அங்க வந்து பெரிய ஃபால்ஸ் ஒண்ணு இருக்கு. பட் அங்க யாரும் குளிக்க மாட்டாங்க. பட் இது பாக்குறதுக்கு மட்டும்தான். சுத்தி நிறைய சாப்பிடுறதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இந்த ஃபால்ஸை நீங்க என்ஜாய் பண்ணலாம். வியூ பாயிண்ட்னு இங்க நிறைய இடத்துல போர்டு வச்சிருப்பாங்க. அங்கெல்லாம் நின்று பார்க்காம வந்துடாதீங்க. அங்க இருக்க சீனரி சூப்பரா இருக்கும். இது யானையிறங்கல் டேமோட ஒரு இன்னொரு எண்டு தான். பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்கும். அடுத்ததா கேப் ரோடுன்னு ஒரு ரோடு வரும். அதுல வந்து மலைக்கள்ளன் குகை அப்படின்னு ஒரு குகை வரும். இந்த குகை வந்து சின்ன குகை தான். ஆனா இங்க ஒரு திருடன் உட்கார்ந்து இங்க வர போறவங்கிட்ட நிறைய நகைகள்லாம் அவன் கொள்ளையடிச்சிருக்கான். அப்படி கொள்ளையடிச்ச அந்த நகையை வச்சு அவன் சொந்த ஊருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணான் அப்படின்னு வந்து ஹிஸ்டரி இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த குகை ரொம்ப ஃபேமஸா இருக்கு. இன்ன வரைக்குமே இந்த குகையை வந்து ரிமூவ் பண்ணாம ரோடை டெவலப் பண்ணும்போது கூட இந்த குகையை எடுக்காம அப்படியே வச்சிருக்காங்க. அடுத்த ஸ்பாட்டு நீங்க பூப்பாரா வந்ததுமே இங்க ஒரு எஸ்டேட் இருக்கும். பாக்குறதுக்கு அழகா இருக்கும். நீங்க உள்ள போயிட்டு தாராளமா போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். இது மாதிரி போடி போற வழியிலேயே நிறைய ஃபால்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க என்ஜாய் பண்ணிட்டே போங்க. போடி மட்டும் வந்ததுமே எங்களுக்கு நல்ல மேகமூட்டம் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயும் நின்னுட்டு இங்க இருந்து ஒரு நல்ல வியூ இருக்கும். அதெல்லாம் நீங்க பாருங்க. அந்த வீடு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இது போல இயற்கையோட வாழ்றதுனா யாருக்கு தான் பிடிக்காது. போடி மெட்ல இருந்து அந்த போடி போற அந்த மலைப்பாதை ரொம்பவே சூப்பரா இருக்கும். அங்க இருந்து நீங்க பாக்குற வியூலாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்க பாத்துக்கிட்டே போங்க. ஒரு நல்ல டிராவல், நல்ல பைக் ரைட் அப்படின்னா இந்த மாதிரி நாலு விஷயங்களை நிப்பாட்டி பார்த்துட்டு போறதுதான். சல்லு சல்லுன்னு போயிடாதீங்க. ஸோ நின்று இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டே போங்க. அடுத்த வீடியோல இன்னும் நிறைய இடங்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பாய்.